இந்த முள்ளை எடுக்க வேண்டும் என்றால் இன்னொரு முள்ளை பயன்படுத்தினால்தான் முடியும். என்னை பொறுத்தவரையில் மாற்று அரசியல் தேவை. அந்த மாற்று அரசியலை தமிழருவி மணியன் சாதிக்க முடியாது. ஏனென்றால் தமிழருவி மணியன் முகத்தில் எந்த அரிதார ஒப்பனைகளும் கிடையாது. இங்கே ஒப்பனைகளோடு ஊர்வலம் வரக்கூடியவனைத்தானே நீங்கள் ஆராதிக்கிறீர்கள். அதனால் மக்களுடைய மனோபாவம் இருக்கிறதே, அதுதான் அங்கே மாபெரும் கூட்டமாக கூடி நின்றதன் விளைவு இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்களை இழந்து நாம் கண்ணீர் விட்டு கதறக்கூடிய சூழலுக்கு உள்ளாகி இருக்கிறோம். எனவே என்னுடைய முதல் குற்றச்சாட்டு மக்களுக்கு எதிராகத்தான்.
ஐயா, அப்படி பார்த்தால் இதில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் அவருடைய மாநில நிர்வாகிகளுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் பொறுப்பு இல்லையா?
நிச்சயமாக நான் சொல் நான் தான் சொல்கிறேன், மூன்று பேர் குற்றவாளிகள். இதில் முதல் குற்றவாளி மக்கள், இரண்டாவது குற்றவாளி விஜய். விஜய் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறார். ஒரு நடிகர் கட்சி தொடங்குவது தவறு என்று ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் கர்பூரி தாக்கூரை எல்லாம் நான் முதலமைச்சராக பார்த்தவன்.